விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளுக்கும் நாங்கள் ஓதிய குர்ஆனை, நாங்கள் ஓதிய யாசீனை, நாங்கள் ஓதிய தபாரக்கை, நாங்கள் ஓதிய திக்ரை ரப்பே ரஹ்மானே அந்த கபராளிகளுக்கு சேர்த்து அருள் புரியா அல்லாஹ். ஈசல் தவாபாக அவர்களுக்கு சேர்த்து கபரை பூஞ்சோலையாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த கபருக்கு நாங்களும் செல்ல இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். ஆனா எங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய சக்கராத்து வருத்தத்தை லேசாக்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பிறருக்கு கற்றுக் கொடுத்த நிலையில் எங்களுக்கு மரணம் வர வேண்டும் யா அல்லாஹ். தனிமையில் மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தேவை தேவை என்று அலைய வைத்து விடாதே யா அல்லாஹ். உன் பொருத்தத்தை கொண்டு போதுமென்ற மனதை கொண்டு பொருந்தி வாழக்கூடிய தக்குவாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் தயாளத்தை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.